Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் தந்தூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் லெக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கோடு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணாதான் மசாலா எல்லாம் நல்லா உள்ளே ஊறி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் முன்னாடி பண்ணி வைங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தந்தூரி மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா பக்கமுமே ஒரே ஈவனாக வர மாதிரி பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஊறி வருதோ நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா காலையிலேயே சிக்கன் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாலாம் நல்லா ஊறி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இன்றைக்கி நாம் இதை ஓடிஜியில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் பிளேட் எடுத்துக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி ஃபாயில் வச்சுக்கலாம். ஃபாயில் மேலே இந்த மாதிரி சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே நல்லா பட்டர் தடவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்தாச்சு. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்மோக்கிங் ஃப்ளேவருக்காக இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு சார்கோல் வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நீங்கள் எண்ணெய், நெய், பட்டர் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்மோக் எல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான சிக்கன் தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.